கவிஞர் வினயன் அவர்கள் கவிதை, கதை, கட்டுரை அப்படின்னு எல்லா தளங்களிலும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவர். பத்திரிகை துறையில் பணியாற்றுகிறார். எரவானம், எச்சுக்கோழி எனும் 2 கவிதை நூல்களை எழுதியிருக்கிறார். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற விருது பெற்ற இவர் இழப்பின் வலி சுமந்து நிற்கும் மக்களின் வாழ்க்கையை பிரதியெடுக்கும் படைப்புகளை எழுதி வருகிறார். கவிஞர் வினயன் அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கிறேன்.
கவிதையை விடவும் ஆழமாக, கவிதையை விடவும் நுட்பமாக, கவிதையை விடவும் காத்திரமா வந்து வேற எந்த வகைமையிலையும் வந்து ஒரு விஷயத்தை சொல்லிட முடியாது அப்படின்றது என்னோட நம்பிக்கை. முதல்ல எழுதும் போதெல்லாம் கவிஞரை விட வந்து எழுத்தாளர் தான் பெருசு பெரியவங்க அப்படின்னு நினைச்சிருப்பேன் நான். 2013, 12கள்லாம் எழுதும்போது எழுத்தாளர்லாம் பெருசு, அவங்க கவிஞர்லாம் ரொம்ப சின்ன ஆட்கள் தான், கவிதை தானே. இப்போ கூட அது யார்ட்டையாவது வந்து என்ன எழுதிருக்கீங்க, எழுதியிருக்கேன் அப்படின்னு சொன்னா கவிதை நூல் எழுதியிருக்கேன், கவிதை நூலா, அவ்வளவுதான். இப்போ கதை புத்தகம், நாவல் அப்படிங்கும்போது அதுக்கு ஒரு தனி மதிப்பீடு இருக்குது. ஆனா இப்போ ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு புரிதல் வருது. என்னை கேட்டா கவிஞர்னு சொல்றதுக்கு தான் நான் பெருமைப்படுறேன். நான் வந்து எதிர்காலத்துல நாவல் எழுதினாலோ ஒரு சிறுகதை எழுதினாலுமே நான் கவிஞர்னு சொல்ற இடம் தான் எனக்கு பெருமைக்குரிய இடமா நான் பாக்குறேன். ஏன்னா ஒரு நுட்பமான ஒரு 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 வகைமைன்னா அது வந்து கவிதையா தான் இருக்கும் அப்படின்னு. அப்படி ஒரு கவிதைக்கு ஒரு தளத்தை உருவாக்கி ஒரு காலகட்டத்துல வந்து ஒரு இதழில் ஒரு கவிதை வர்றது அவ்வளவு ஒரு சிக்கலான இருக்கும், அவ்வளவு காத்திருக்க வேண்டியது இருக்கும். மெயில் அனுப்பிட்டு கவிதை வந்திருக்கா வந்திருக்கா தெரியாது நமக்கு. அந்த இதழை வந்து நம்ம வாட்சிருக்கணும், சந்தாதாரா இருக்கணும், அது நமக்கு வரணும். யாரோ ஒருத்தவங்க இந்த கோகிலன் மாதிரியான ஆட்கள் வந்து அது எடுத்து நமக்கு அனுப்பிச்சு விடுவாங்க அவங்க கவிதை வந்திருக்குன்னு. இல்லைன்னா நமக்கு அது தெரியவே தெரியாது. ஆனந்த விகடன்லாம் என்னோட கவிதை சென்டர் பேஜில் வந்ததே எனக்கு தெரியவே தெரியாது. இது வரைக்கும் அந்த மேகசின் அந்த அந்த குறிப்பிட்ட இதழை நான் பார்த்ததே இல்லை. அப்படியான காலகட்டங்கள்லாம் இருந்தது. ஆனா இன்னைக்கு ஒரு பெரிய திறப்பு இதுல இருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு லிபரலைசேஷன் இருக்கு. அந்த திறப்புங்கிறது வந்து அதனால இங்க கவிதையோடைய தன்மை கெட்டு போயிடுச்சா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. ரொம்ப சிறப்பாகவே எழுதுறவங்க புதுமையா வந்துகிட்டே இருக்கிறாங்க. புதுமையான சொற்களை வந்து தமிழுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அதுக்கான ஒரு பெரிய வெளியா வந்து நுட்பம் இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன், நினைக்கிறேன். அதே சமயம் முக்கியமா இந்த நிகழ்வுக்கு எனக்கு தெரியாது, தோழர் தீபிகா தோழரோட பதிவு பார்த்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். முக்கியமா வரணும்னே நினைச்சேன். நான் கடந்த 2022ல என்னோட ரெண்டாவது தொகுப்பு வந்தது. அதன் பிறகு இந்த இடைப்பட்ட 2 ஆண்டுகளுக்கு மேல வந்து 8 கவிதைகள் மட்டும்தான் நான் எழுதியிருக்கேன். அவ்வளவு உளச்சிக்கல்ல இருந்திருக்கிறேன். அந்த 8 கவிதைகள்ல 3 வந்து நுட்பத்துல வந்திருக்குது. அப்புறம் என்னுடைய இன்டர்வியூ அது ரொம்ப முக்கியமானது. நான் வந்து ஒரு பாழடைஞ்ச மனசுக்குள்ள இருக்கும்போது என்னை கிளறி என்னோட கடந்த காலங்களை, என் கவிதை குறித்த பாதையை, நான் எப்படிலாம் பயணிச்சேன், என் கவிதை எப்படி எழுதப்பட்டது, நான் ஏன் எழுத வந்தேன் அப்படின்றத என்னை கிளறி நேர்காணல் எடுத்த பச்சுவந்தி, அதை வெளியிட்ட நுட்பம், அதுக்காகவே நன்றி கடன் செலுத்துறதுக்காக தான் இந்த நிகழ்வுக்கு நான் வந்தேன். நுட்பத்துக்கு வாழ்த்துகள். தொடர்ச்சியா இயங்கணும் அப்படின்னு நான் விரும்புறேன். நன்றி.